மதுரை கொண்டவன் என்ற பட்டத்தை பெற்றவன் பராந்தக சோழன். பிறந்த காலம் கிபி தொன்னூற்று ஏழுக்கு முன்பு. தந்தை ஆதித்தன் சோழன். பிறந்த இடம் சோழநாடு. சுமார் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் நீண்ட காலம் ஆட்சி செய்த முக்கிய சோழ அரசர்களில் ஒருவர். இறப்பு விவரம் கல்வெட்டுகளில் இயல்பான மரணம் என மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. பராந்தக சோழன் சிவபக்தியில் சிறந்தவர். சிதம்பரம் நடராஜர் கோயில் கனக சபைக்கு பொன் வேய்ந்தார். கோயிலுக்கு பெரும் தானங்கள் வழங்கினார். அதனால்தான் அவரை பொன் வேய்ந்த சோழன் என்று மக்கள் அழைத்தனர். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் சிவன் கோயில்களுக்கு நிலங்கள் தானங்கள் வழங்கினார். சோழ நாட்டில் பல கோயில்களுக்கு ஆதரவு அளித்தவன். மகன்கள் ராஜாதித்தன், கந்தராதித்தன். பின்னாளில் இவர்களின் வழியே சோழ வரலாறு முன்னேறியது. மதுரை பாண்டியர்களின் தலைநகரம். பராந்தக சோழன் பாண்டியர்களுக்கு எதிரான போர்களில் முக்கிய வெற்றி பெற்றதாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. அந்த வெற்றியின் அடையாளமாக அவருக்கு மதுரை கொண்டவன் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இது சோழர்களின் அதிகாரம் தென் தமிழகத்தில் நிலை பெற்றது என்பதை காட்டுகிறது. பராந்தக சோழன் சோழ ஆட்சியை நிலைநாட்டியவன், கோயில் கலாச்சாரத்தை வளர்த்தவன், நீண்ட ஆட்சியால் சோழ வலிமையை உறுதிப்படுத்தியவன். இன்னும் இப்படிப்பட்ட காலத்தை தாண்டிய வரலாற்று கதைகளுக்கு காலத்தின் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.